ஹாய் மக்களே, வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு சூப்பரான காம்போசெட் ஆஃபரில் ஆரம் செட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ வேர் பண்ணியிருக்கிற இந்த ஆரம் பாருங்க, அழகான லக்ஷ்மி ஸ்டில்லெல்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப க்யூட்டாக வடிவமைச்சிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பார்க்குறதுக்கு அச்சசலாக தங்கம் போல இருக்கும். ரொம்ப க்யூட்டாக பட்ரோஸ் கலரில் ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நீட்டாக சிம்பிளாக ஒரு சாரீ கட்டி நம்ம வேர் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. எத்தனை பவுன் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேரளா ஆரம் செட். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் எல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு கேரளா ட்ரெஸ் வேர் பண்ணாலும், நார்மல் ட்ரெடிஷ்னலாக நம்ம பட்டு சாரீஸ் எது வேர் பண்ணாலும் இது போட்டுக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பர்வாக இருக்குது. ஒரு பல லட்சம் ரூபாய் கொடுத்து நம்ம வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். வெறும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நமக்கு காம்போ ஆஃபராகவே நம்ம ஷாப்பில் இருக்குது. ஸோ நம்ம ஷாப்பில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அச்சசலாக தங்கம் போல இருக்கும். வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் கொரியர் சர்வீஸ் நம்ம கிட்ட இருக்குது. Thank you, bye.